Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான I left my A rank party season one episode eighteen தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் சில பாலிடிக் விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்டெரக்டாக தான் நமக்கு காமிச்சிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி அதை டேரெக்டாகவே explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season one episode eighteen. இப்போ நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு அந்த கில் மாஸ்டர் பென்வுட்டோ இன்னொரு ஒரு பர்சனும் வந்திருக்காங்க. முக்கியமான விஷயம் அதான் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கேன்னு பென்வுட் சொல்றாரு. ஓ உட்காருங்க நம்ம ஹீரோ சொல்லிட்டு அந்த ஹூடி போட்டவர் முகத்தை காமிக்கவும் பார்த்தா அரசே நீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ மண்டி போட்டு வந்து வணக்கம் சொல்றான். ஒரு கிங்கா அந்த இடத்துக்கு வரல, பென்வுட்டோட ஃப்ரெண்டா வந்திருக்கேன்னு சொல்லுவோம். அதுக்குன்னு உங்களை கிங்கா பார்க்க முடியாம இருக்க முடியுமா நம்ம ஹீரோ கேட்கறான். அங்கிள் சாகாக்கு இவர் கிட் பிரதர், அப்படி பார்க்கும்போது இந்த கிங் உனக்கு அங்கிள் முறை தான் வரும் அப்படின்னு சொல்லி பென்வுட் சொல்றாரு. இருந்தாலும் நம்ம ஹீரோ ரொம்பவே ரெஸ்பெக்டோட தான் நடந்துக்கிறான். அவன் கில் மாஸ்டர் என்ன விஷயமா இவ்வளவு திடீர்னு வந்திருக்கீங்க நம்ம ஹீரோ கேட்கறான். செல்கோ வந்து கிங்கை பார்த்துட்டு ஷாக் ஆகுறா. சரி முக்கியமா பேசுவீங்கன்னு வா கிளம்ப போகவும், இல்ல இல்ல அந்த பொண்ணு அந்த இடத்துல இருக்கட்டும், உங்க பார்ட்டியை பத்தி தான் பேச வந்திருக்கேன்னு கிங் சொல்றாரு. பென்வுட் அண்ட் மணிலா ரெண்டு கில் மாஸ்டர் கிட்டயுமே நான் பேசிட்டேன். சால்மட்டாரியாவோட சக்சஷன் பேட்டில் நடந்துட்டு இருக்கு. அதுல செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு அந்த டஞ்சனுக்கு போறதா பிளான் பண்ணியிருந்தீங்கல்ல, பிளட் இருக்கிறவங்களால தான் அந்த செப்டரை அடைய முடியும்னு சொல்லி சுட்டமா சொன்னதை நம்ம ஹீரோ ரிப்போர்ட்ல எழுதியிருப்பான். அதை கிங் ரீட் பண்ணியிருக்காரு. நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சது நல்ல டெசிஷன் தான் சொல்லவோ, ஓ thanks நம்ம ஹீரோ சொல்றேன்.
சொல்றான்.
யங் அட்வென்ச்சரர்ஸை பாராட்டுன்னு சொல்லுவோம். ஆல்ரெடி எனக்கு ஏ ரேங்க் ப்ரமோஷன் கொடுத்துருக்கீங்க நம்ம ஹீரோ சொன்னா, கொடுக்க போற அடுத்த கொஸ்ட்டுக்கான அட்வான்ஸ் இதுன்னு வச்சுக்கோன்னு அவர் கொடுக்குறாரு.
நான்
பார்த்தா டஞ்சன் வைகவுண்ட் அப்படிங்கிற ஒரு நோபல் டைட்டில் நம்ம ஹீரோ வந்துட்டு கிங்கு கொடுக்குறாரு. நான் வச்சிருக்கிற அதே டஞ்சன் கவுண்ட் அப்படிங்கிற அந்த பதவி இப்போ உனக்கோ கிடைச்சிருக்கு அப்படின்னு கில் மாஸ்டர் சொல்றாரு. டஞ்சன்ல பெருசா சாதிச்சவங்களுக்கு தான் அந்த டைட்டில் கிடைக்கும்னு சொல்லுவோம். பட் எனக்கு எதுக்கு கொடுத்தீங்க நம்ம ஹீரோ கேட்டா, நீ இப்படி ரிஜெக்ட் பண்ணுவேன்னு தெரியும், பட் ஆல்ரெடி நாங்க எல்லாரும் அப்ரூவ் பண்ணியாச்சு, ஸோ நீ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
நோ
சால்மட்டோரியால உன் கூட போக போற அட்வென்ச்சர்ஸை பத்தியும் நாங்க பேசிட்டோம். எங்க ரெக்வஸ்ட்டை கேட்டு தான் நீ புதுசா அந்த அந்த டஞ்சன் போய் ட்வைலைட்ல இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துன. நீ பண்ண அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் அந்த கிங்டம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஸோ நம்ம டெக்னாலஜி அவங்க கண்ட்ரிக்கு கேட்டிருக்காங்க. இது பிரின்ஸ் மாசுடாமாவோட ரெக்வஸ்ட் தான். ஸோ நம்மளும் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கோம். பதிலுக்கு அவங்க இந்த பெர்மிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீ புதுசா போக போற அந்த டஞ்சன்ல ரிசர்ச் பண்ணலாம், கிடைக்கிற பொருளை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சர்டிஃபிகேட்ஸை இவங்க வாங்கியிருக்காங்க. ஆப்வியஸ்லி மாசுடாமா கூப்பிடுற அந்த சீக்ரெட் டஞ்சன்ல பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும். ஸோ ஒன்று நாங்கள் சும்மா அனுப்பல, அஃபீஷியலாக தான் அனுப்பி வைக்கிறோம். நம்ம கிங்டம் சப்போர்ட் உனக்கு இருக்கும். அண்ட் பதிலுக்கு நாங்களும் சில விஷயங்களை கேட்டிருக்கோம். மாசுடாமாவும் நம்ம கூட அந்த டீலிங்க்கு சைன் பண்ணியிருக்கான். சீக்ரெட் டஞ்சன் ஒரு ரிமோட் ஏரியால இருக்கு. ஸோ அதை சுற்றி நிறைய விஷயங்களை நாங்கள் பில்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஒரு புது டவுனையே பில்ட் பண்றாங்க. அதை கெட்ட ஒரு ஆறு மாசம் ஆகும்னு சொல்லுவோம். இந்த டஞ்சனை சுத்தி புது டவுனையே கட்டுறாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். பதிலுக்கு நம்ம ஸ்ட்ரீமிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு ஆல்ரெடி அனுப்பி வச்சிருக்கோம், நம்ம டெக்னீஷியனையும் அனுப்பி வச்சிருக்கோம்னு சொல்லி ஹீரோவா அந்த டஞ்சனுக்கு அனுப்புறதே இந்த கிங்கோட ஆர்டரா ஒரு கிங் ஆர்டர் அப்படிங்கிற ஒன்று கொடுக்குறாரு. இந்த தடவை நீ ஒரு சாதாரண அட்வென்ச்சரா அந்த இடத்துக்கு போல, கிங்ஸ் ஆர்டர்ல அஃபிஷியலா போற, நீ நம்ம நாட்டையே ரெப்ரசென்ட் பண்ணி போற, அதுக்கு அட்வான்ஸ் பேமெண்டா தான் டஞ்சன் கவுண்ட்டுங்கிற டைட்டில கொடுத்துருக்கோம்னு சொல்லுவோம். அப்ப எனக்கு இன்னொரு ஆறு கிடைக்குமான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். டாக்குமெண்ட்லயும் நம்ம ஹீரோ சைன் பண்ணியிருந்தான். இப்போ அந்த சால்மட்டோரியா டஞ்சனுக்கு இவங்க போறதுக்கு ஏர்ஷிப்ல அந்த ஸ்ட்ரீமிங் எக்யூப்மெண்ட் மற்ற தேவையான விஷயங்களை ஏத்திட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஏர்ஷிப்ல பறக்க போலோன்னு எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. வேர்ல்டுலயே மொத்தம் மூணு ஏர்ஷிப் தான் இருக்கு அப்படின்னு ஜேமி சொல்றா. பட் சில்குக்கு மட்டும் பறக்கும் போது ஒருவேளை இது கீழே விழுந்துருச்சுன்னா இதுல ஏறதுக்கே பயமா இருக்கு.
எங்களுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டீங்களான்னு பென்வுட்டும் மமரா அந்த இடத்துக்கு வராங்க.
மாஸ்டர்
கில்டை விட்டுட்டு வேற கண்ட்ரிக்கு வரதுல பிரச்சனை இல்லையான்னு கேட்கவும் மமர் என்னோட பொறுப்புகள் எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. அண்ட் அந்த நியூ சீக்ரெட் டஞ்சன்ல மான்ஸ்டர் ஸ்டாம்பீட் வந்ததுன்னா நான் என் உயிரை கொடுத்து ப்ரொடெக்ட் பண்றேன், நீ ஓடிரு. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த டஞ்சனை அவங்க சீல் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க.
வருஷமா
அந்த நியூ டஞ்சனோட ட்வைலைட் சீக்ரெட் டஞ்சன்ல இருக்கிற மான்ஸ்டர்ஸை பாதிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு கில் மாஸ்டர் சொன்னாரா.
அப்படின்னு
நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டபடியே ஹீரோ கொடுத்த மாதிரி ஆறு பேட்சை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம அதனால
நம்ம எதையாச்சும் மேட்சிங்கா போட்டுக்கலாம்னு கேட்டீங்கல்ல, இந்த பேட்சை நம்ம மேட்சிங்கா போட்டுக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். இவங்களோட க்ளோவர் சிம்பிள் அதுல இருக்கு. எல்லாருக்கும் ஒவ்வொன்று நம்ம ஹீரோ கொடுக்குறான். ரோனுக்கும் அதை கொடுக்குறான். செல்கினும் அந்த ஏர்ஷிப்ல பறக்கிறதுக்கு பயந்துட்டே நின்னுட்டு இருக்கா.
ஒருவேளை
இது கிராஷ் ஆனா என் மேஜிக் யூஸ் பண்ணி நான் உன்னை காப்பாத்துறேன், கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்றான். ஜேமி அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கவும் நீ ஷுவரா தான் சொல்றியான்னு ஜேமி கேட்கறா. நீயும் க்ளோவர்ல ஒரு மெம்பர் தான் நம்ம ஹீரோ கொடுக்கவும், பட் என் அட்வென்ச்சரிங் தான் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்னு வா கேட்கறா. ஓ சொல்ல மறந்துட்டேன், கிங் உன்கிட்ட அந்த லெட்டரை கொடுக்க சொன்னாருன்னு கில் மாஸ்டர் கொடுக்குறாரு. பார்த்தா ஜேமியோட அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஜேமியோட
ஸோ இப்போல இருந்து அவ அட்வென்ச்சரிங் பண்ண ஆரம்பிக்கலாம், நீ ஏன் எங்க கூட டோனாக்கு வரப்போற ஹாப்பி அப்படின்னு சொல்லி மற்ற மெம்பர்ஸ்லாம் அவளை welcome பண்றாங்க. Welcome back Jamie அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். உன் பிரதரை பத்தி கவலைப்படாத, அவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மமர் சொல்றா. ஸோ க்ளோவர்ல இப்போ மொத்தமா ஏழு மெம்பர்ஸ் ஆயிட்டாங்க. எல்லாருமே இப்போ அந்த ஷிப்ல ஏறி கிளம்புறாங்க. கில் மாஸ்டர் பென்வுட்டும் நம்ம ஹீரோ கூட தான் போறான். மமர் மட்டும் தான் கீழே இருக்கா. கிளம்பும் போது பயந்துகிட்டே சில்க் நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா. மானா பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுங்க, சேல்ஸ் எல்லாம் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஷிப்போட கேப்டன் சொல்றாரு. நம்ம பறந்துட்டோமான்னு சில்க் கேட்கவும் இன்னும் தண்ணியில தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த போட்ல இருக்கிற மேஜிக் யூஸ் பண்ணி இப்பதான் அந்த ஷிப்பை கொஞ்சம் கொஞ்சமா பறக்க ஆரம்பிக்குது. யோக்கு இந்த வியூ உண்மையிலே ரொம்ப அமேசிங்கா இருக்கு அப்படின்னு ரோன் சொல்றா. கிங் வின்சென்ட்டுக்கு தான் நம்ம thanks சொல்லி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சில்குக்கோ இப்போ கொஞ்சம் பயம் போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறா. விஸ்கவுண்ட் போர்ட்மன் நீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கவும் நீ இப்போ ஒரு கவுண்ட் ஆயிட்ட, ஸோ நோபல் மரியாதைலாம் வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
சொன்னோம்
அதுக்கு பழக்கப்பட எனக்கு டைம் ஆகும் நம்ம ஹீரோ சொல்றான்.
இந்த
ட்ரிப்ல என்ன பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்டா ஸ்ட்ரீமிங்கான எக்யூப்மெண்ட் பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லவும் நானும் ஆல்கமி படிச்சவன் தான், எதுவும் ஹெல்ப் தேவைன்னா என்கிட்ட கேளுங்க நம்ம ஹீரோ சொல்றான். கிங் வின்சென்ட் இங்க பெரிய ரிஸ்க் எடுக்கிறாருல அப்படின்னு சொல்லி அந்த விஸ்கவுண்ட் கேட்கவும் அவர் என்ன ரிஸ்க் எடுக்காரு அப்படின்னு ரெயின் கேட்கிறா. டோரியோனோட செகண்ட் பிரின்ஸ்க்கு டேரக்டா நம்ம சப்போர்ட் பண்றோம், ஒருவேளை வேற ஏதாச்சும் பிரின்ஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரியை எதிரியா பார்ப்பாங்கன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம கிங்க உங்க மேலதான் நம்பிக்கை வச்சிருக்காருல ஃபெல்டியோ அப்படின்னு சொல்லி அந்த விஸ்கவுண்ட் சொல்லுவோம்.
அவ்வளோ
அவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் ஏன் தலையில கெட்டாதீங்க நம்ம ஹீரோ சொல்றான். ஹேண்ட் ரோன் உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததுல சந்தோஷம் அப்படின்னு அந்த விஸ்கவுண்ட் சொல்றாரு.
என்ஜாய்
என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பியிருந்தாரு. லேடிஸ் தூங்க போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசணும் நம்ம ஹீரோ போய் நிக்கிறான். என்ன விஷயம் எல்லாரும் கேட்கறாங்க. முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், நீங்க போட்டிருக்கிற அந்த பேட்ச் அதுக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்கு. டஞ்சன் கவுண்ட் யோக் ஃபெல்டியோட ப்ராப்பர்ட்டி நீங்க அப்படின்னு சொல்லி அதை உங்களை மார்க் பண்ணணும்னு சொல்லுவோம். அப்படின்னா நாங்கெல்லாம் உன்னோட ப்ராப்பர்ட்டியா யோக்கு அப்படின்னு நானே கேட்கறேன். அதுல எனக்கு விருப்பம் இல்லை, பட் அது ஜஸ்ட் பேருக்கு மட்டும்தான். சால்மட்டேரியன் ரூல்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், ப்ராப்பர்ட்டின்னு தெரிஞ்சா யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவோம். அதுவும் கரெக்ட் தான் மத்தவங்க யோசிக்காங்க. இதுல விருப்பம் இல்லைன்னா சாரி நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா நாங்க எல்லாருமே உன்னோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி ரோன் கேட்கறா. அது ஜஸ்ட் பேருக்கு தான், உண்மை அது கிடையாது நம்ம ஹீரோ சொல்றான். மரமண்டிக்கு எதுவோ புரியல அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் நம்ம ஹீரோவை திட்டுறாங்க. உன் ஒய்ஃபா இருக்கிறதுல எங்க யாருக்கும் ஆட்சேபணம் இல்லை, பட் நீ எங்களோட ஹஸ்பண்ட் இனி நான் உங்களை டியர் ஹஸ்பண்ட்னு கூப்பிடட்டுமா அப்படின்னு உங்க கேட்கவும் எப்போ கூப்பிடுற மாதிரி பேர் சொல்லியே கூப்பிடுங்க நம்ம ஹீரோ சொல்றான். கிடையாது, ஒன்று ஸ்பெஷலாக தான் கூப்பிடுவோம். ஆமா நிறைய ஒய்ஃப் இருந்தா ஹெட் ஒய்ஃப்னு ஒருத்தங்க இருப்பாங்களே, அது யாருன்னு நானே கேட்குறா. ஹெட் ஒய்ஃப் தான் மற்ற ஒய்ஃப்ஸ் என்ன பண்ணணுங்கிறத ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ரெயினை நான் ஹெட் ஒய்ஃபா சூஸ் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாசட்டோவும் உனக்கு தெரியும், ஸோ நீ மற்றவங்கள பொறுப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரெயினும் சரி ஓகேன்னு ஒத்துக்கிறா. ரெயின் ஹெட் பொசிஷன்ல இருக்கிறது ஓகேன்னு மற்றவங்களும் சொல்றாங்க. சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறா. இங்கே தூங்க வேண்டியதுதானே அப்படின்னு அவங்க நம்ம ஹீரோவை டீஸ் பண்றாங்க. நீ என்ன ஹெட் ஒய்ஃபா செலக்ட் பண்ணது நான் வருத்தப்படக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்கவும், நீ ஒரு நோபல், அது போக நம்ம ரெண்டு பேருக்கும் லீகலி மேரேஜ் நடந்திருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் மத்தவங்க இதனால உன்னை வருத்தக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்கிட்ட இருக்கிறது நீ அட்வான்டேஜா எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கோ, எனக்கு அதுல கவலை இல்லை அப்படின்னு ரெயின் சொல்றா. இப்போ கொஞ்சம் நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. டிராவலிங்லாம் முடிஞ்சு இவங்க சால்மட்டேரியன் கிட்ட நெருங்கிட்டாங்க. நைட்டு நம்ம இறங்கின உடனே ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டிராவலிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பென்வுட் சொல்றாரு. ராயல் அகாடமியை சேர்ந்து நாங்களும் வந்து நைட்டு டிராவல் பண்றதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. திரும்பவும் கிங்டம் ஆஃப் சால்மட்டோரியாக்கு வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்தா இறங்கினோடனே இவங்களை நிறைய அட்வென்ச்சரர்ஸ் சுத்து போடுறாங்க. இவங்களை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாசட்டமா அனுப்புன மாதிரி தெரியல, கண்டிப்பா இவங்க பேண்டிட்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இங்க இறங்க போற டேட் அண்ட் லொகேஷன் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதுல ஒருத்தர் உயிரோட பிடிச்சி நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி ஃபைட்டுக்கு தயாராகிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆப்வியஸ்லி ஒரு பிரின்ஸோட சக்சஷனே நம்ம ஹீரோ கையில இப்போ அடங்கி இருக்கு. ரெண்டு கண்ட்ரி இதுல இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிற செகண்ட் பிரின்ஸ்க்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கான்.
போது.
ஃபர்ஸ்ட் பிரின்ஸே இதை பண்ணா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.